TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். TET paper 1 மற்றும் பேப்பர் 2, ஸோ அந்த ரெண்டு பேப்பர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பாஸ் பண்ண ஆசிரியர்கள், அதாவது பல்வேறு ஆசிரியர் சங்கங்கள் இருக்குது. அதில் ஆசிரியர் சங்கங்களுடைய ஒரு பிரிவினர் வந்து பார்த்திங்கன்னா TET paper 1 தனியாகவும் TET paper 2 தனியாகவும் ஒரு 200-300 பேர் பக்கம் சேர்ந்து தனியாக கேஸ் போடுறதுக்கான பணம் கலெக்ட் பண்ணி ஸோ அதுக்கான ப்ராசஸில் வந்து இறங்கிட்டாங்க. ஸோ இதுக்கான வீடியோ நம்ம ஆல்ரெடி போட்டிருப்போம். இதில் நிறைய பேர் என்ன டவுட் கேட்குறீங்க அப்படின்னா, நானும் 2013 TET paper 1ல் பாஸ் பண்ணியிருக்கேன், அதே போல் 2013 TET paper 2ல் பாஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த வழக்கு போட்டவங்க 300 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களோட நானும் வந்து இணையணும் அப்படின்னு கேட்குறீங்க. இந்த வழக்கு எந்த மாதிரினா, ஆல்ரெடி 400 பேர் எங்களுக்கு வேலை வேணும்னு சொல்லிட்டு ஒரு வழக்கு போட்டிருக்காங்க இல்லையா, அந்த வழக்கு மாதிரி தான் இந்த வழக்கும். ஸோ அந்த 400 பேருக்கு ஒரு வேலை வேலை அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணி இந்த கேஸை வந்து ரன் பண்ணுவாங்க. ஒரு வேளை அந்த 400 பேருக்கு வேலை இல்லைன்னு சொன்னாலும் இந்த 300 பேரும் சேர்ந்து அதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கேஸை வந்து பார்த்தீங்கன்னா ரன் பண்ணுவாங்க. அதுக்கு தான் முன்னாடியே ஒரு கேஸ் வந்து ரெஜிஸ்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. இது TET paper 1க்கும் தனியாக, TET paper 2க்கும் தனியாக, ரெண்டு பேப்பருக்குமே தனித்தனியாக ஒரு 300 300 பேர் வந்து பார்த்தோன்னா பணம் அனுப்பி தனியாக வந்து இந்த கேஸை வந்து ஃபைல் பண்ணுறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக ஃபைல் பண்ணக்கூடிய சூழ்நிலையில் இருக்குது. ஸோ அந்த லிஸ்ட்டெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. ஸோ இந்த சூழ்நிலையில் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, ஸோ எங்களால் அதில் ஜாயின் பண்ணிக்க முடியுமா, நான் TET paper 1 தான், என்னால் அதை ஜாயின் பண்ணிக்க முடியுமா, நான் TET paper 2 தான் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து கேட்குறீங்க. இதில் ஒரு விஷயம் என்னென்னா, கிட்டத்தட்ட அவங்க ஒரு 10 நாள் பக்கம் டைம் கொடுத்துருந்தாங்க. அந்த 10 நாளுக்குள்ளே யாரெல்லாம் பணம் அனுப்புகிறீங்களோ அனுப்பலாம். 1000 ரூபா பணம் ஒரு ஆளுக்கு அப்படிங்கிற மாதிரி. ஸோ அப்போ 300 பேர் அப்படின்னும் போது உங்களுக்கு அது லட்சக்கணக்கில் வரும் பணம். ஸோ அந்த ஒரு 2 லட்சம் 3 லட்சம் அப்படிங்கிற அமௌண்ட்டு இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வக்கீல் சொல்லியிருக்காரு, லாயரு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இவங்க ஆளுக்கு 1000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 300 பேர் வீதம் ஒரு 3 லட்ச ரூபா கலெக்ட் பண்ணி இது போட்டிருக்காங்க. அந்த ஒரு இப்போ ஒரு டேட் சொல்லியிருந்தாங்க ரீசெண்டாக, ஒரு 7 நாளுக்கு, ஒரு 5, 6, 7 நாளைக்கு முன்னாடி. அந்த டேட்டோட காலையில் 10 மணியோட டைம் முடியுது. அதுக்குள்ளே பணம் அனுப்புகிறவங்க அனுப்பலாம், அதுக்கு மேலே பணம் அனுப்புங்கிறத அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம். அதுக்குள்ளே நீங்கள் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து இருக்குது. ஸோ அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் அதுக்குள்ளே பணம் அனுப்பி அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட் வந்து அனுப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோதான். நாங்கள் லிஸ்ட்டு ரெடி பண்ணுறோம், ஃபைனல் லிஸ்ட்டு. அதை வந்து அந்த லிஸ்ட்டை வச்சு நாங்கள் அடுத்து வந்து பார்த்தோன்னா வழக்கறிஞர்கிட்ட கொடுத்துருவோம். பணத்தெல்லாம் கலெக்ட் பண்ணி அவ்வளோதான், அவர் கேஸ் ரெஜிஸ்டர் பண்ணிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதுக்கு பின்னாடி பணம் அனுப்புறவங்களுக்கே வந்து பார்த்தோன்னா கேஸில் வந்து ஆட் பண்ணிக்கல. அன்றைக்கி 10 மணிக்கு மேலே ஒரு டேட் சொல்லியிருந்தாங்க ஒரு 7 நாளைக்கு முன்னாடி. ஸோ 10 மணிக்கு மேலே பணம் அனுப்புறவங்களையே அது கேஸில் சேர்த்துக்கல. ஸோ அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இப்போ நீங்கள் அந்த கேஸில் இணையணும் அப்படிங்கிறது பாசிபிளே இல்லை அப்படிங்கிறதான் விஷயம். ஸோ கேஸ் போடுற எல்லாத்துக்குமே வேலை கிடச்சிருமா அப்படின்னா கிடையாது. பட் ஆனால் ஃபஸ்ட்டு அந்த 400 பேருக்கு வேலை அப்படிங்கிற கேஸ் வந்து பார்த்தோன்னா பாசிபிளாக வந்துருச்சு அப்படின்னா அதனை தொடர்ந்து அதுக்கு பிறகு கேஸ் போடுற இவங்களுக்கும் கண்டிப்பாக பாசிபிளாக வரும். அது எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஏன் அப்படின்னா ஆல்ரெடி பிலோ 45% இருக்கிறதுல வந்து யாரெல்லாம் கேஸ் போட்டாங்களோ அவங்க மட்டும் பிலோ 45% இருக்கிறவங்க டிகிரியில் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. எல்லாரும் அப்ளை பண்ணலாம்னு சொல்லலை, கேஸ் போட்டவங்க மட்டும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான தீர்ப்புகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த கேஸ் போடுற பர்டிகுலர் பர்சன்ஸ்க்கு மட்டும் சாதகமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது அந்த இடத்துல குறிப்பிடத்தக்கது. அதனால் நீங்கள் கேஸில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னாலும் இனிமேல் ஜாயின் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் உண்மை. மேலும் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கீழே கமெண்ட் வாயிலாக கேளுங்க, கண்டிப்பாக நான் சொல்கிறேன். அடுத்து என்ன பண்ணுறது இல்லை என்ன ப்ரொசீஜர் அப்படிங்கிறது ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் வாயிலாக கேளுங்க, நான் கிளியர் பண்ணுறேன். மேலும் இந்த மாதிரியான TRB மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த தகவல்களை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உடனடியாக நான் எந்த வீடியோ போட்டாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். நன்றி.